வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் பெயருக்கேற்ற கம்பீரமான உருவத்தில் முருகப்பெருமானின் காண கிடைக்காத காட்சியை இங்குதான் நாம் தரிசிக்க முடியும். சுப முகூர்த்த காலங்களில் எண்ணற்ற திருமணங்கள், வெள்ளிக்கிழமை தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருந்து தரிசனம். அப்படி என்ன மகிமையை இந்த திருக்கோயில் பெற்றிருக்கிறது? எங்கு இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது? பழமையான இந்த திருக்கோயில் வரலாறு தான் என்ன? இப்படிப்பட்ட திருக்கோயிலை பற்றி நாம் முழுசா தெரிஞ்சுக்கலாமா? வாங்க, இப்போ நாம கோயிலுக்கு போகலாம்.
பழமையான வல்லக்கோட்டை முருகன் கோயில் பற்றி நீங்க இதுவரைக்கும் கேட்டிருக்காத புதிய தகவல்களையும், ஏன் இந்த கோயில்ல அதிக எண்ணிக்கையில திருமணங்கள் நடத்தப்படுகின்றன அப்படிங்கிற ரகசியத்தையும் இந்த வீடியோ நிச்சயமாக அளிக்கும்னு நம்புறேன். சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களை சேர்ந்த மக்கள் எல்லோரும் அறிந்த பெயர் தான் வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இருந்தாலும் பிற மாவட்டங்களை சேர்ந்தவங்களுக்கு இந்த கோயிலினுடைய பெருமை அதிகமாக தெரிய வாய்ப்பில்லை. இந்த கோயில் காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து செங்கல்பட்டு செல்லக்கூடிய சாலையில அமைஞ்சிருக்கு. ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்து இந்த கோயில் 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. சென்னை தாம்பரத்திலிருந்து 37 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. காஞ்சிபுரத்திலிருந்து இந்த கோயில் 33 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் 1200 ஆண்டுகள் பழமையானது. இங்க இருக்கிற மூலவர் முருகப்பெருமானுடைய உயரம் 7 அடி. இந்தியாவுல கருவறையில அமைந்திருக்கிற முருகப்பெருமானுடைய திருவுருவ சிலைகள்ல இதுதான் அதிக உயரமுடையது. முருகனோட வள்ளி தெய்வானை திருவுருவ சிலைகளும் அமைஞ்சிருக்கிற கருவறையாகவும் இந்த திருக்கோயில் கருவறை அமைஞ்சிருக்கு. மூலவருக்கு எதுக்க 2 மயில்கள் வீற்றிருக்கக்கூடிய அற்புத காட்சியை வேறு எங்கும் காண முடியாத ஒரு விஷயம். மூலவருடைய திருக்கோயில் சுற்றுல விஜய கணபதி, உற்சவமூர்த்தியாய் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், சண்முகர், தேவி கருமாரியம்மன் சன்னதிகளும் அமைஞ்சிருக்கு. கோயில்ல உட்பிரகாரத்துல அகத்தியர், அருணகிரிநாதர், பட்டினத்தார், பாம்பன் சுவாமிகள், வள்ளலார் திருமேனிகளும் இடம்பெற்றிருக்கு. கோயிலுடைய தல விருஷமாக பாதிரி மரம் அமைஞ்சிருக்கு. திருமணம் நடந்தேறின அரச மரம் ஒன்றும் இங்கே காணப்படுது. இந்த கோயிலுக்கு எதிரே அமைஞ்சிருக்கிற குளம்தான் வஜ்ர தீர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுது.
இலஞ்சி அப்படிங்கிற தேசத்துல சங்கொண்டபுரம் அப்படிங்கிற நகர மன்னன் பகீரதன் ஆண்டு வந்திருக்கிறான். அவனை காண நாரத முனிவர் வந்திருக்கிறார். ஆணவம் கொண்ட அந்த மன்னன் பகீரதன் நாரதரை கண்டுகொள்ளாமல் அலட்சியப்படுத்துறான். இதனால கோபமடைந்த நாரதர் அருகில் இருக்கிற வனப்பகுதிக்கு சென்று தவம் இருக்கிறார். அப்போ அங்கே கோரன்கிற அரக்கனை பார்க்க நேருது. அவன் பல மன்னர்களை வென்று வெற்றி களிப்பில் இருக்கிறதையும் பார்க்கிறார். அவனால பகீரதன் ஆணவத்தை அடக்க முடியும்னு முடிவு செய்த நாரதர் கோரனை பார்த்து, உன்னால பல பேரை வெற்றி காண்டிருக்க முடியும், ஆனால் இலஞ்சி நாட்டை உன்னால் வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிறது சந்தேகமா இருக்கு. ஒருவேளை அதை நீ வெற்றி கொண்டால் உன்னுடைய திக்விஜயம் நிறைவு பெற்றதாக அர்த்தம் அப்படின்னும் நாரதர் சொல்றார். இதை கேட்ட கோரன் உடனடியாக இலஞ்சி நாட்டின் மீது படையெடுத்து செல்றான். கோரனுடைய போர் வியூகத்தை வெல்ல முடியாமல் பகீரதன் தோற்று போறான். நாட்டை இழந்த பகீரதன் காட்டுக்கு கடத்தப்படுகிறார். அங்கு அவன் நாரதரை பார்க்கிறான். அவரை பார்த்ததும் அவருடைய காலில் விழுந்து தனக்கு ஒரு நல்ல வழி காண்பிக்கும்படி கெஞ்சுறான். அப்போ அவர், துர்வாச முனிவரை நீ சந்திச்சா நீ இழந்த நாட்டை மீட்டு மீண்டும் வளம் பெறுவாய் அப்படின்னு நாரதர் சொல்லிட்டு மறைஞ்சு போறார். அந்த வனப்பகுதியில பல நாட்கள் சிரமப்பட்டு தேடி துர்வாச முனிவரை பகீரதன் சந்திக்கிறான். அப்போ அவனுடைய விருப்பத்தை அறிந்த துர்வாசர் வெள்ளிக்கிழமை தோறும் விரதம் இருந்து இங்க இருக்கக்கூடிய பாதிரி மரத்தடியில அமர்ந்திருக்கக்கூடிய முருகனை நீ வழிபட்டனா உன்னுடைய குறைகள் நீங்கி வாழ்வில் வளம் பெறுவாய் அப்படின்னு சொல்றார். அவரது சொல்படி பாதிரி மரத்தடியில வீற்றிருந்த முருகனை பகீரதன் வழிபடுறான். முருகனுக்கு அருகில் வள்ளி தெய்வானை திருவுருவங்களையும் பிரதிஷ்டை செய்து பிரம்மாண்ட கோயிலை கட்டுறான். அவனுடைய வேண்டுதலை முருகப்பெருமான் நிறைவேற்றார். மீண்டும் அவன் இலஞ்சி நாட்டை எல்லா வளமும் பெற்று ஆளத் தொடங்குகிறான். அப்படிப்பட்ட திருக்கோயில் தான் நாம் இன்றைக்கு தரிசிக்கக்கூடிய வல்லக்கோட்டை சுப்பிரமணியர் கோயில். இந்திரன் தன்னுடைய குருவான பிரகஸ்பதியிடம் முருகப்பெருமானை வழிபட்டு வளம் பெற சிறந்த இடம், சிறந்த தலம் எது அப்படின்னு கேட்கிறார். உடனடியாக பிரகஸ்பதி சொன்னது இந்த வல்லக்கோட்டை சுப்பிரமணியர் திருக்கோயிலை தான். இதை கேட்ட இந்திரன் பூலோகத்துக்கு வந்து வல்லக்கோட்டையில் இருக்கிற சுப்பிரமணியரை வழிபடுறார். சுப்பிரமணியருக்கு அபிஷேகம் செய்யறதுக்காக அங்கே தன்னுடைய வஜ்ராயுதத்தால ஒரு தீர்த்த குளத்தை உருவாக்குகிறார். அதிலிருந்து நீரை எடுத்து சென்று முருகனுக்கு அபிஷேகம் செய்து இந்திரன் தான் விரும்பிய இஷ்ட சித்திகள் பலவற்றையும் பெற்றதாக புராண வரலாறு சொல்லுது. அந்த திருக்குளம் தான் இப்போது நாம் பார்க்கக்கூடிய வஜ்ர தீர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய குளம். பின்னால வல்லன் அப்படிங்கிற அசுரன் அந்த பகுதியில கோட்டை அமைத்துக் கொண்டு மக்களை துன்புறுத்திட்டு வரான். இதனால மக்கள் எல்லோரும் முருகப்பெருமான்கிட்ட சென்று முறையிடுறாங்க. மக்களுடைய துன்பங்களை நீக்க முருகப்பெருமான் வல்லரசனை வதம் செய்து மக்களை காத்ததை அடுத்து வல்லக்கோட்டை சுப்பிரமணியர் அப்படின்னு மக்களால அழைக்கப்பட தொடங்கினார்.
முருகப்பெருமான் குடிக்கொண்டிருக்கக்கூடிய திருக்கோயில்களை எல்லாம் வரிசையாக வலம் வந்து கொண்டிருந்த அருணகிரிநாதர் திருப்போரூர்ல இருக்கிற முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு திருத்தணிக்கு புறப்படுறார். அன்று இரவு முருகன் அவருடைய கனவுல தோன்றி வல்லக்கோட்டையை மறந்தனையோ அப்படின்னு சொல்லி மறைகிறார். திடுக்கிட்டு எழுந்த அருணகிரிநாதர் உடனடியாக வல்லக்கோட்டை வந்து சுப்பிரமணிய சுவாமியை உள்ளம் உருகி வேண்டுகிறார். வல்லக்கோட்டை முருகனுடைய தல பெருமையை 7 பதியங்கள் பாடியிருக்கிறார். இப்படி 7 திருப்புகழ் பாடல்கள் பெற்ற ஒரே தலமாக வல்லக்கோட்டை முருகன் கோயில் தான் இருக்கு. வல்லக்கோட்டை முருகனை வழிபட்டால் வாழ்வில் எல்லா வளமும் கூடும் என்பது நிதர்சனம் அப்படின்னு இங்கு வந்து செல்லக்கூடிய முருக பக்தர்கள் எல்லோரும் சொல்றாங்க. வல்லக்கோட்டை முருகனை பார்த்தாலே உள்ளமும் உணர்வும் குளுமை பெறும் அப்படின்னு பக்தர்கள் ஆனந்த பரவசத்தோடு பேசுவதையும் கேட்க முடியும். திருமண தடை உள்ளவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து வேண்டினால் அவர்களுடைய எண்ணம் விரைவில் ஈடேறுகிறது. அதோட அவர்களுடைய திருமண வாழ்வில் எல்லா வளமும் பெற்று வாழ்வதற்கு இங்குள்ள முருகப்பெருமான் அருள் புரிகிறார். அதனாலதான் முருகப்பெருமான் சன்னதி முன்னாடி சுபமுகூர்த்த காலங்கள்ல ஏராளமான திருமணங்கள் நடைபெறுவது வழக்கமாக இருக்கு. அதோட இந்த திருக்கோயிலை சுற்றிலும் பல திருமண மண்டபங்களும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வல்லக்கோட்டையில் இருக்கிற சைவ வைணவ பக்தர்கள் எல்லோரும் ஒன்று கூடி இந்த கோயிலுக்கு திருவிழா நடத்துறது மற்றொரு சிறப்பு. கோயில்ல ஆண்டுதோறும் சித்திரை மாதத்துல நடைபெறக்கூடிய முத்தங்கி சேவையை காண ஏராளமான பக்தர்கள் திரள்வது வழக்கம். இந்த கோயில்ல தைப்பூச விழா மிகவும் சிறப்பாக நடத்தப்படுது. 7 வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் இழந்த செல்வம் அனைத்தும் திரும்ப கிடைக்கும், நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது இங்க வந்து செல்லக்கூடிய பக்தர்களுடைய நம்பிக்கை. இதனாலதான் இந்த கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து தரிசிக்க வருபவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகி வருது. அதனால வெள்ளிக்கிழமைகள்ல நீண்ட தூரத்துக்கு பக்தர்கள் வரிசையில காத்திருந்து தரிசனம் செய்வதாக அங்கிருப்பவர்கள் சொல்கிறார்கள். கோயிலுடைய கருவறையில எந்த நவீன கால விளக்குகளும் பொருத்தப்படாமல் பாரம்பரிய முறையில எண்ணெய் விளக்கொளியில பிரகாசமாக வள்ளி தெய்வானை சமேதராக காட்சி தரக்கூடிய முருகப்பெருமானை பக்தர்கள் தரிசித்து செல்ல முடியும். கோயில் நடை நாள்தோறும் காலை 6 மணி முதல் 1 மணி வரையிலும், மாலையில் 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கிறது. கோயில் முன்பு ஏராளமான பூஜை பொருள்கள் விற்பனை கடைகளும் அமைந்திருக்கிறதையும் பார்க்க முடியுது. முருகப்பெருமானுடைய பக்தர்களும் ஆன்மீக வழிபாட்டில் ஈடுபட்டவர்களும் அவசியமாக வழிபட வேண்டிய தலங்களில் முக்கியமான ஒன்று வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.